Trichy இன்னர்வீல் சங்கத்தின் 50வது ஆண்டு பொன்விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. குறித்த பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்ச்சியில் இன்று நடைபெற்றது. திருச்சி இன்னர்வீல் சங்கத்தின் 50வது ஆண்டு பொன்விழா கொண்டாட்டம் நடைபெறுவது குறித்து திருச்சி இன்னர்வீல் சங்கத்தின் தலைவி டாக்டர் சாந்தி பத்திரிகையாளர்களுக்கு அளித்த பேட்டியில், கடந்த 1974இல் 15 உறுப்பினர்களுடன் தொடங்கப்பட்ட இச்சங்கம் இன்று 90 உறுப்பினர்களாக வளர்ந்துள்ளது. நட்பும் சேவையுமே நமது தாரக மந்திரம். இதை குறிக்கோளாக கொண்டு பல ஆண்டுகளாக பல்வேறு வகையான திட்டங்களை செய்து வருகிறோம். நாங்கள் இவ்வாண்டு முழுவதும் பெண்கள் மேம்பாடு, பெண் குழந்தை கல்வி, வெகுஜன திருமணங்கள், சுகாதார விழிப்புணர்வு திட்டங்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுதல், பிற சமூக சேவை அமைப்புகளுடன் தொடர்பு கொள்வது, தேவைப்படுவோர்களுக்கு புத்தகங்கள் மற்றும் கல்வித்தொகை நன்கொடையாக வழங்குதல் மற்றும் சமூக பொறுப்பை ஊக்குவித்தல் ஆகியவற்றை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறோம். இதன் பொன் விழா ஆண்டில் செயற்கை உறுப்பு தானம், இலவச கண் அறுவை சிகிச்சை, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசி விழிப்புணர்வு நிகழ்ச்சி, இதய நுரையீரல் புத்துயிர் பெறுதல் ஆகிய 4 புதிய திட்டங்கள் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இவ்விழாவின் சிறப்பு விருந்தினர்களாக சர்வதேச இன்னர்வீல் தலைவி Mamta Gupta, Association of Inner Wheels in India தலைவி சுனிதா ஜெயின் மற்றும் இன்னர்வீல் மாவட்டம் 321 தலைவி டாக்டர் ஸ்வர்ணலதா அருணாச்சலம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்கள். இவ்விழா வருகிற செப்டம்பர் 19ஆம் தேதியன்று மேரியட் கோர்ட் யார்ட் திருச்சியில் நடைபெறுகிறது. இவ்விழாவில் திருச்சி இன்னர்வீல் சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் இன்னர்வீல் சங்கத்தின் உறுப்பினர்கள் மற்றும் ரோட்டரியன்ஸ் உட்பட சுமார் 150 பேர் கலந்து கொண்டு இவ்விழாவை சிறப்பிக்க உள்ளார்கள் என தெரிவித்தார். இந்த பேட்டியின் போது அருகில் திருச்சி இன்னர்வீல் சங்கத்தின் துணைத் தலைவி உஷா குமார், செயலாளர் வடிவு சீனிவாசன், துணை செயலாளர் பெருமிழா கனகசபை, பொருளாளர் லதா மனோகர் ஆகியோர் உடனிருந்தனர்.
நாங்கள் வந்து இன்னர்வீல் கிளப் ஆஃப் திருச்சிராப்பள்ளி அப்படிங்கிற ஒரு சங்கத்தில், இது வந்து எங்களுடைய கோல்டன் ஜூப்ளி இயர், அதாவது 50 வருடம் எங்கள் கிளப் வந்து இந்த திருச்சிராப்பள்ளியில் சேவை செஞ்சிட்ருக்குறோம். ஸோ இந்த இன்னர்வீல் சங்கம் அப்படிங்கிறது வந்து சுமாராக ஒரு 100 வருடங்களுக்கு முன்னாடி இங்கிலாந்து நாட்டில் தொடங்கப்பட்ட ஒன்று. மார்க்ரெட் கோல்டிங் அப்படிங்கிறவங்க இந்த ஆர்கனைசேஷனை தொடங்கி வச்சாங்க. ரோட்ரியில் இருக்கிறவங்களோட ஒய்ஃப்ஸ்க்கு இந்த ஆர்கனைசேஷன் தொடங்கப்பட்டது முதல்ல. இப்போ வந்து 18 வயதுக்கு மேலே இருக்கிற யாருமே இந்த ஆர்கனைசேஷனில் சேரலாம். இப்போ இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க உலகம் பூரா 103 நாடுகளில் இந்த இன்னர்வீல் சங்கம் இருக்குது. சுமாராக 1,25,000 பேர் இந்த ஆர்கனைசேஷனில் மெம்பர்ஸாக இருக்கிறாங்க.
எங்களோட கிளப்போட மோட்டோ ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் சர்வீஸ், நட்பும் சேவை, இது ரெண்டும் தான் எங்களோட கிளப்போட நோக்கம். இன்னர்வீல் கிளப் இந்த டிஸ்ட்ரிக்ட், அதாவது 54 கிளப்ஸ் கூடியது ஒரு டிஸ்ட்ரிக்ட். அந்த district 321 and Inner Wheel Club of Tiruchirappalli ரெண்டுமே 1977இல் தொடங்கப்பட்டது. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம 50 வருடம் நிரம்பி விட்டது. நான் வந்து டாக்டர் சாந்தி, இந்த வருடம், அதாவது இந்த கோல்டன் ஜூப்ளி இயரோட சங்க தலைவி நான், பிரசிடென்ட் நான். இவங்க என்னோட செக்ரட்டரி வடிவு ஸ்ரீனிவாசன், இவங்க வந்து செக்ரட்டரியாக இருக்கிறாங்க. இவங்க வந்து மிஸ்ஸஸ் உஷா குமார், இவங்க வந்து வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்காங்க. வெளியில் நீங்கள் மீட் பண்ணவங்க treasurer Latha Manoharan and joint secretary Pramila Kanagasabai. நாங்கள் எல்லாருமே இந்த குழுவின் கோர் கமிட்டியில் இருக்கிறோம். அண்ட் நாங்கள் இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னாக்கா பல ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து கல்மினேட் பண்ணுறதுக்கு இந்த கோல்டன் ஜூப்ளி இயர் நம்ம இந்த செலிப்ரேஷன் வந்து 19ஆம் தேதி செப்டம்பர் ஹோட்டல் மேரியாட்டில் வச்சுருக்கிறோம். காலையில் 9:30 மணிக்கு தொடங்குது ஃபங்க்ஷன். இதுக்கு வந்து எங்களுடைய இன்டர்நேஷ்னல் பிரசிடெண்ட், அதாவது உலகம் பூரா இருக்கிற எல்லா இன்னர்வீல் கிளப்போட பிரசிடெண்ட் வந்து மிஸ்ஸஸ் மம்தா குப்தான்ட்டு அவங்க வராங்க. அண்ட் அசோசியேஷன் பிரசிடெண்ட், அதாவது இன்னர்வீல் கிளப்ஸ் ஆஃப் இந்தியாவில் இருக்கிற எல்லா இன்னர்வீல் கிளப்போட பிரசிடெண்ட் வந்து மிஸ்ஸஸ் சுனிதா ஜெயின், அவங்களும் வராங்க. அண்ட் இந்த டிஸ்ட்ரிக்ட் 54 கிளப்போட சீஃப் அவங்க வந்து சேர்மன்னு கூப்பிடுவோம் நாங்கள். அவங்க டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் மிஸ்ஸஸ் ஸ்வர்ணலதா அருணாச்சலமும் வராங்க. ஸோ இவங்க எல்லாருமே இந்த 50th golden jubilee செலிப்ரேஷனுக்கு இங்கே இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க தொழிலில் அவங்க பெரிய ஆட்கள், எல்லாருமே வந்து அவங்க தொழிலை நிர்ணயம் செஞ்சிட்ருக்கிறாங்க. இந்த செலிப்ரேஷனுக்காக நம்மளோட கூட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க எல்லாரும் கூட வராங்க. இந்த வருடம் நாங்கள் பல ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த 50 வருடமும் இன்னர்வீல் வந்து திருச்சியில் பல ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கு. விமன் எம்பவர்மெண்ட்டுக்கு, கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட் எஜுகேஷனுக்கு, அதுக்கப்புறம் பல மாஸ் வெட்டிங்ஸ் நிறைய பண்ணியிருக்கிறோம். அதாவது கூட்டு கல்யாணம்னு சொல்லுவாங்க. 25 வருஷம் வந்து நாங்கள் 25 கப்பிள்ஸ்க்கு கூட ஒரே நேரத்தில் 25 கப்பிள்ஸ் நாங்கள் வெட்டிங் பண்ணியிருக்கிறோம். ஹெல்த் அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் நிறைய பண்ணியிருக்கிறோம். அண்ட் சேலஞ்ச் பீப்புள், அதாவது ஃபிசிக்கலி சேலஞ்ச் பீப்புளுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறோம். அண்ட் நிறைய பேருக்கு வந்து ஃபீஸ் கட்ட முடியாமல் காலேஜ் எஜுகேஷன் மேலே பண்ணாமல் ஸ்கூல் எஜுகேஷனுக்கு அந்த மாதிரி ஃபீஸ் நிறைய கட்டியிருக்கிறோம். இந்த கோல்டன் ஜூப்ளி ப்ராஜெக்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த இயர் வந்து ஒரு 4 ப்ராஜெக்டை நாங்கள் கீ ப்ராஜெக்ட்ஸாக எடுத்திருக்கிறோம். ஒன்று வந்து ஆர்டிஃபிஷியல் லிம், அதாவது கால் இல்லாதவங்களுக்கு ஹிந்து மிஷன் ஹாஸ்பிட்டலோட சேர்ந்து அவங்களுக்கு செயற்கை கால் பொருத்தியிருக்கிறோம் நிறைய பேருக்கு. இது மட்டும் நாங்கள் 20 பேருக்கு பொருத்தியிருக்கிறோம். அதே மாதிரி நாங்கள் வந்து கிளப்பை ஆரம்பித்தது வந்து இந்த வருடம் ஆரம்பித்தது ஜூலை 1. அதுலேருந்து இது மட்டும் 20 பேருக்கு செயற்கை கால் பொருத்தியிருக்கிறோம். 20 பேருக்கு கண் புரை ஆப்ரேஷன், கேட்ராக்ட் ஆப்ரேஷன் சொல்லுவாங்க, அதுவும் ஃபேக்கோ இமல்சிஃபிகேஷன் லேசர் முறையில் செய்கிற ஆப்ரேஷன் 20 பேருக்கு செஞ்சுருக்கிறோம். எங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் மோட்டோ வந்து இந்த வாட்டி வந்து கார்டியோ பல்மனரி ரெசசிட்டேஷன் சொல்லுவாங்க, சிபிஆர் அவேர்னஸ். இது வந்து பொதுமக்களுக்கு இது போகணும். என்ன அப்படின்னாக்கா, ஒருத்தருக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வருது, அவர் மயங்கி விழுந்துடுறாரு ஒரு பொது இடத்துல, ஒரு பேங்க் ஆகட்டும் ரோடு ஆகட்டும் எங்கேயோ மயங்கி விழுந்துடுறாருன்னா அவருக்கு அந்த முதல் 3-5 நிமிடங்களுக்குள்ள நம்ம என்ன முதலுதவி செய்யணுமோ அதுதான் அந்த சிபிஆர். அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத முறையாக அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் கொடுக்குறோம். இதுவும் நாங்கள் வார வாரம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் பண்ணிகிட்ருக்குறோம். அண்ட் இதை தவிர வந்து நாங்கள் ஹெச்பிவி வேக்சின்னு சொல்லுவாங்க, ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் வேக்சின். இது வந்து கர்ப்பப்பை புற்றுநோய், அதாவது சர்வைக்கல் கேன்சர் ப்ரிவென்ஷனுக்காக கொடுக்குற வேக்சின். இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் சரி தமிழ்நாடும் சரி, இதை வந்து இப்போ எல்லாருக்குமே ஃப்ரீ. எப்படி நம்ம கோவிட் வேக்சின் கொடுத்தோமோ அது போல் இதுவும் கொடுக்க போகிறாங்க. இது பற்றின ஒரு அவேர்னஸ் முதல்ல பொதுமக்களுக்கு இது என்னன்னே தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால இதை பற்றின ஒரு அவேர்னஸ் செய்யணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் அதையும் பொதுமக்களுக்கு எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். ஒரு கிராமத்தை நாங்கள் அடாப்ட் பண்ணியிருக்கோம், தத்து எடுத்துகிட்டு இருக்கோம். சன்னாசிப்பட்டின்ட்டு திண்டுக்கல் ரோட்டில் இருக்குது. அந்த கிராமத்தை நாங்கள் தத்து எடுத்து அங்கேயும் பல ப்ராஜெக்ட்ஸ் செஞ்சிட்ருக்குறோம். அண்ட் இப்போ இந்த கோல்டன் ஜூப்ளி டேக்கு நாங்கள் சில ஸ்பெஷல் ப்ராஜெக்ட்ஸ் செஞ்சுருக்கிறோம். அது என்னன்னாக்கா, கம்பரசம்பேட்டையில் ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல் எடுத்து அந்த ஸ்கூலை ஹாப்பி ஸ்கூல், ஹாப்பி ஸ்கூல் அப்படின்னாக்கா சுத்தமான டாய்லெட், கழிவறை சுத்தமாக மேலுக்கு ஃபீமேலுக்கு தனியாக இருக்கும். அதை தவிர வந்து சுத்தமான குடிநீர், காம்பவுண்ட் வால் எல்லா பக்கமும் பாதுகாப்பாக இருக்க காம்பவுண்ட் வால் இருக்குது. ஸ்கூலுக்கு பெயிண்ட் அடித்து சுத்தம் பண்ணி, பிளாக் போர்டுக்கு பெயிண்ட் அடித்து அவங்களுக்கு விளையாட, பிள்ளைங்களுக்கு விளையாட balls, outdoor and indoor games ரெண்டுமே அவங்களுக்கு விளையாடுறதுக்கு நிறைய கொடுத்துருக்குறோம். புக்ஸ் அந்த பிள்ளைங்களுக்கு ஸ்டோரி புக்ஸ், ஒரு லைப்ரரி செட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் அந்த ஸ்கூலுக்கு நாங்கள் செஞ்சுருக்கிறோம். இதை தவிர நம்ம சென்ட்ரல் லைப்ரரியில் ஒரு ஃபுல் ரூமை வந்து ஸ்டடி ரூமாக கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். ஹாப்பி ரூமாக 15-20 பெஞ்சஸ் அண்ட் டேபிள்ஸ் போட்டு அந்த ரூமை ஃபுல்லாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்குறோம். அண்ட் வந்து சுப்பிரமணியபுரத்தில் ஒரு பிஹெச்சிக்கு இன்குபேட்டர், அதாவது வார்மர்னு சொல்லுவாங்க. குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தை வந்து குறப்பிரசவத்தில் பிறந்துச்சு அப்படின்னாக்கா அது கொஞ்ச நாழி கர்ப்பப்பையில் இருக்கிற மாதிரியே வார்மாக இருக்கிறதுக்காக அந்த வார்மரில் வச்சு தான் அந்த குழந்தைய உயிருக்கு கொண்டு வர முடியும். அதனால் அந்த குழந்தைய நல்லபடியாக ஆக்கிறதுக்கு அந்த இன்குபேட்டர்ஸ் அந்த பிஹெச்சிக்கு, பிரைமரி ஹெல்த் சென்டருக்கு அதுவும் டொனேட் பண்ணியிருக்கோம். இது தவிர நம்ம ட்ரிச்சி ஜிஹெச்க்கு வந்து ஒரு ஏரியாவில் கர்ப்பிணி பெண்கள் உட்கார பெஞ்சஸ், ஸ்டோன் பெஞ்சஸ், கல்லால் ஆன பெஞ்சஸ் வந்து ப்ரொவைட் பண்ணி அந்த இடத்த வந்து மரங்கள் நட்டு அதையும் பசுமையாக ஆக்கி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் இந்த கோல்டன் ஜூப்ளிக்காக இந்த நாளில் செய்யணுன்றதுக்காக செஞ்சுருக்கோம். பட் இந்த வருடம் தொடர்ந்து நாங்கள் பல ப்ராஜெக்ட்ஸ் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். இது கண்டினியூஸாக எங்களுக்குள்ள எப்பவும் செய்யறது தான். இந்த 50 வருஷம் எங்களுக்கு இதுக்கெல்லாம் உறுதுணையாக இருக்கிறது எங்களுடைய பாஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் சேர்மன். எப்படி நான் சொன்னீங்களோ, இந்த 54 கிளப்பு ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஆகுது, அதுக்கு ஒரு சேர்மன் அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி நம்ம இங்கே திருச்சி எங்கள் கிளப்லேருந்து, திருச்சிராப்பள்ளி கிளப்லேருந்து 4 பேர் பாஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் இருக்காங்க. அதில் ஒருத்தருக்கு வந்து மார்கரெட் கோல்டிங் அவார்டுன்ட்டு நான் சொன்னேன். மார்கரெட் கோல்டிங்னா இந்த ஆர்கனைசேஷனை உருவாக்கினவங்கன்ட்டு. It's an international award. அது வந்து மிஸ்ஸஸ் ஜம்பகா ராமகிருஷ்ணன்ட்டு எங்களுடைய சீனியர் மோஸ்ட் பிடிசி, அவங்களுக்கு அந்த அவார்டு கொடுத்துருக்குறாங்க. இந்தியாவிலேயே பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த 100 வருஷத்தில் 20 பேர் தான் அந்த அவார்டு வாங்கியிருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் எங்கள் கிளப்பை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ இதெல்லாம் நாங்கள் உங்களோட உதவி, ப்ரெஸ்ஸோட உதவினால தான் செய்கிறோம். நீங்கள் வந்து இதை இன்னும் பொதுமக்களுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு, இது வந்து ஒருத்தர்ட்டேருந்து வாங்கி ஒருத்தர்கிட்ட கொடுக்குறோம். இது வந்து எங்களுக்கு ஃபண்ட்ஸ்லாம் எதுவும் கிடையாது. இப்போ மற்ற ஆர்கனைசேஷன் மாதிரி கார்ப்பரேட் ஃபண்ட் எங்களுக்கு இல்லை. நாங்கள் ஒருத்தர் எங்களுக்கு டொனேஷனாக கொடுக்கறத நாங்கள் யாருக்கு தேவையோ அவங்களுக்கு நாங்கள் அதை எடுத்து செய்கிறோம். நாங்கள் ஒரு கருவி தான், இதை எடுத்து இன்னொருத்தருக்கு கொடுக்குறோம். பட் யார் அது டிசர்விங் பீப்புள் அப்படிங்கிறத தான் நம்ம சூஸ் பண்ணி கரெக்டாக அவங்களுக்கு போய் சேருதா அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது எங்களோட சேவை. அதுதான் நாங்கள் எல்லாரும் ஒன்றா நட்போட ஒற்றுமையாக இந்த இதில் வந்து நாங்கள் வேலை பார்க்குறோம். நன்றி.